வச்சு நீங்க அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல வாலிப ஆண்களுக்கு. இவங்க ஆக்ஷனை பாருங்க, அப்படின்னா பாட்டோட ஸ்டார்ட் எப்படி ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியும். சரிதானே? ஆக்ஷனை வச்சு நீங்க என்ன செய்யணும், அது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி எந்திரிச்சு நின்று சத்தமா அந்த பாட்டை பாடலாம். இல்ல, நல்லா அழகா செய்யறாங்க பாருங்க. மறுபடியும் ஒன் மோர். வாலிப ஆண்களுக்கு மட்டும் ஈஸியான பாட்டு. இன்னும் ஒரு டைம் செஞ்சு காட்டலாம். இன்னும் ஒரு டைம். இன்னும் ஒரு டைம் செய்வாங்க, நல்லா பாருங்க. இல்ல, ஈஸியான பாடல். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவர். செஞ்சாங்களா? கண்ணீராங்கிறதுக்கு டிராப் டிராப்பா செஞ்சாங்களா? நெக்ஸ்ட், வாலிப பெண்களுக்கு. வாலிப பெண்களுக்கு. வாலிப பெண்களுக்கு. சோஸ் சோஸ். யாருமா சொன்னது? சோஸ். ஓகே. அடுத்து ஆண்களுக்கான பாடல். ஆண்கள். கெர்சோன் கெர்சோன். அடுத்து திருமணமான பெண்களுக்கு. Very good, super. இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அடுத்து சின்ன பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப ஈஸியான பாட்டு தான். தெரிஞ்சவங்க என்ன செய்யணும், எந்திரிச்சு நின்னு அந்த பாட்டை சத்தமா பாடணும். ஓகே தானா?
கர்த்தருக்கு சொந்தம். Very good. கால் மிதிக்கும் தேசமெல்லாம். இதுக்கு வந்து பிரைஸ் கிடையாது, தெரிஞ்சவங்க சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளா சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இருப்பிடம் சொல்லணும். அது எந்த அதை இருப்பிடம் சரியா சொல்ல முடியலட்டாலும் அது எந்த அதிகாரத்துல இருக்குனாலும் நீங்க சொல்லலாம். ஓகே தானா? சிங்க குட்டிகள் அந்த பாட்டு எந்த அதிகாரத்துல இருக்கு? சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. ஓகே தானா? அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும். சரி, அடுத்து கைகளால் பெயர்க்கப்படாத பெருங்கல் ஒன்று உருண்டோடுது, உலகத்தை நியாயம் தீர்க்க யூத சிங்கம் விரைகிறாரே. தானியேல் தானியேல் ரெண்டு முப்பத்தி நாலு. பிரியமானவனே அந்த நாள் இன்ப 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 நாள் எங்கள் இயேசுராஜன் வானில் தோன்றும் நாள். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இல்ல செப்பனியா இல்ல, பழைய ஏற்பாடு கிடையாது. இல்ல புதிய ஏற்பாடும் வெளிப்படுத்தல் கிடையாது. ரெண்டு பேதுரு மூணு பதிமூணு. ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே. சகரியா ஒன்பது பன்னெண்டு. தேசமே பயப்படாதே. யோவேல் ரெண்டு இருபத்தி ஒன்னு. கருப்பானாலும் அழகன், சிவப்பானாலும் அழகன், இப்படி ஆயிரு அழகன் என் இயேசுவுக்கு அழகன். உன்னத பாட்டு ஒன்னு அஞ்சு. நான் உனக்கு போதித்தேனே நடக்கும் பாதையை. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. ஓகே. இதயங்கள் மகிழட்டும், முகங்கள் சிரிக்கட்டும், இதயங்கள் மகிழட்டும், முகங்கள் சிரிக்கட்டும், மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆ, நீதிமொழிகள் கரெக்ட் பதினேழு இருபத்தி ரெண்டு. ஜீவனை விட தேவனை நேசிக்கணும், இந்த செல்வத்தை விட கர்த்தரை நேசிக்கணும். இல்ல இல்ல, இது நிறைவா முடிக்கிறேன். வெளிப்படுத்து வெளிப்படுத்துதல் பனிரெண்டு பதினொன்று.
குவிஸ் கேட்டவுடனே அன்பு சகோதரர்கள் அழகாக சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அவர்களும் நினைச்சு வாழ்த்துகின்றேன். எப்பொழுது அன்பு தங்கச்சி கிஃப்டா அவருடைய ஒரு